seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல விடயங்கள் நாளுக்கு நாள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பிலவாக இருக்கலாம். இப்போது அவர்களுடைய பெயர்கள் தான் பேசு பொருளாகி இருக்கின்றன. பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தொண்ணூறு நாட்கள், குறிப்பாக மூன்று மாதங்களுக்கு தடுப்பு காவலில் இருக்கக்கூடிய பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பில இருவரும் முயற்சி செய்ததாக நேற்றைய தினத்தில் அதிகாரப்பூர்வமற்ற செய்திகள் வெளியாகினாலும் பின்னர் அவை உறுதிப்படுத்தப்படுகின்றன. ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒருவரை சட்டத்திரணி தவிர வேறு யாரும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அரசின் முக்கியஸ்தராக இருந்தாலும் சரி, யாருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் உதய கம்பன்பில அவரின் சட்டத்திரணியாக தான் இணைந்து கொள்ளப் போவதாக குறிப்பிட்டு அந்த அனுமதி அவருக்கான வழங்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி சில செய்திகள் வெளியாகின்றன. ரணில் விக்ரமசிங்க அவருக்கு தெரியாத சட்டம் இல்லை. அவரும் ஒரு மூத்த சட்டத்திறனியாக இருக்கக்கூடியவர், இலங்கையின் சட்ட புத்தகங்கள் பலவற்றை பிரட்டி இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கின்ற போது அவர் இதில் எப்படியான வகையில் முயற்சி செய்திருப்பார், முன்னாள் ஜனாதிபதி என்று கோரியிருப்பாரா, எப்படி என்று தேடுகின்ற போதுதான் அவரும் முன்னாள் ஜனாதிபதி என்ற பதத்தை கடந்து சட்டத்திறனியாக பிள்ளையான சந்திப்பதற்கு முயற்சி செய்ததாகத்தான் இப்போது கொழும்பிலிருந்து வருகின்ற செய்திகள் கிடைக்கின்றன. ஆனால் அதில் அவர் இப்போது வரைக்கும் தன்னுடைய நிலைப்பாட்டையோ அல்லது பிள்ளையானை சந்திப்பதற்கான வாய்ப்பு தேடியது தொடர்பிலோ அவர் எந்த ஒரு கருத்தையும் பதிவு செய்யவில்லை. இது இவ்வாறு இருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட வேண்டிய ஒரு கட்டாய நிலைப்பாட்டில் இருக்கின்றார். இப்போதுதான் தென்னிலங்கையில் ஒரே பரபரப்பும் ஒரே பதற்றமும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு புறம் கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் என்ன கூறப்போகின்றார் என்கின்ற தகவல் ஒரு புறம் இருக்க, அனுரகுமார திசாநாயக்க பிள்ளையானோடு இந்த விவகாரத்தை முடிக்கப் போகின்றாரா அல்லது அடுத்த பெயர் பட்டியல் என்ன என்பது தொடர்பிலும் இங்கு அவதானிக்க வேண்டி இருக்கின்றது. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி பத்தா பத்தொன்பதாம் ஆண்டு பகுதியில் பேசப்பட்ட சில விடயங்கள் இன்று மறைக்கப்பட்டு விட்டனவா அல்லது மறக்கப்பட்டு விட்டனவா என்கின்ற ஒரு விவகாரங்கள் இருக்கின்றன. குறிப்பாக நீங்கள் எல்லோரும் அன்றைய காலகட்டத்தில் இராணுவ தளபதியாக இருந்த மகேஷ் சேனநாயக்கவை மறந்திருக்க மாட்டீர்கள். அவர் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார். இராணுவ புலனாய்வுக்கும் அரச புலனாய்வுக்கும் இடையில் ஒரு விரிசல் இருந்தது. அவர் எப்போது குறிப்பிடுகின்றார், எங்கு குறிப்பிடுகிறார் என்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்கூட்டியே வெளியாகியிருந்த புலனாய்வு தகவல்கள் குறித்து இராணுவத்துக்கு தெளிவுபடுத்தவில்லை.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை நடத்திய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவின் முன்னிலையில் தான் அவர் இதனை குறிப்பிடுகின்றார். ஏன் மகேஷ் சேனநாயக்க இங்கு அழைக்கப்படவில்லை அல்லது அவர் அவரிடம் எந்த ஒரு வாக்குமூலமும் பெறவில்லை? அதே போன்றுதான் சுரேஷ் சலே, அவரும் ஒரு முக்கியமானவராக இருக்கின்றார். புலனாய்வு கட்டமைப்பை கையாண்டவர்களும் அரச புலனாய்வுக்கும் இராணுவ புலனாய்வுக்கும் இடையில் ஏற்பட்ட பிணக்கின் விளைவாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவ தளபதியாக இருந்த மகேஷ் சேனநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் குறிப்பிடுகின்றார். ஏன் அப்படியாயின் இவரிடம் இன்று வரைக்கும் எந்த ஒரு வாக்குமூலங்களும் பெறப்படவில்லை, இந்த விடயங்கள் ஏன் பேசப்படவில்லை? இது ஒரு புறம் இருக்கட்டும். இதன் பின்னர் பார்த்தோம் என்று சொன்னால் தென்னிலங்கையில் தொடர்கின்ற குழப்பங்கள் மத்தியில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மிக முக்கியமான ஒரு அரசியல், அதாவது சொல்லப்போனால் கேம் சேஞ்சர், அரசியல் திருப்பக்கூடிய வல்லமை உடையவர். நல்லாட்சியில் அவர் இந்த தாக்குதலின் பின்னர் அதிருப்தி அடைந்து கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கியதில் பெரும் முனைப்புடன் செயற்பட்ட ஒருவர் தான் அவர். நல்லாட்சி காலப்பகுதியில் தென்னிலங்கையில் ஒரே பரபரப்பாக இருந்த போது மஹிந்த தேசப்பிரிய அவர்களும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களும் மஹிந்த ராஜபக்சவின் மாளிகையில் ஒரு கலந்துரையாடலில் இருந்ததை பெரும் செய்தியாக கூட தென்னிலங்கையில் வெளிவந்திருந்தது. இது ஒரு புறம் இருக்கு. இப்போது இருபத்தி ஓராம் தேதி அனுரவுக்கு இருக்கக்கூடிய சவால் அறிக்கையை வெளியிட வேண்டும். கர்தினால் மல்கம் ரஞ்சித்துக்கு இருக்கக்கூடிய சவால் இருபத்தி ஓராம் தேதி அன்று அவரை பொறுத்தவரையில் தான் கூறிய விடயங்களுக்கு அவர் எதிர்வினையாற்ற வேண்டும், அல்லது அது தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும், அல்லது அவர் என்ன கொள்கையோடு இருக்கின்றார் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இப்படியான சூழ்நிலையில் அவர் விரும்பியோ விரும்பாமலோ அனுரகுமாரவை ஆதரிக்கக்கூடிய ஒரு மத தலைவராக இருக்கின்றார், தென்னிலங்கையின் மத தலைவர். அவர் இப்போது என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றார்? இதனுடைய முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மிக பாதிக்கப்பட்ட பல தேவாலயங்கள் இருக்கின்றன. அந்த பாதிக்கப்பட்ட தேவாலயங்களில் நீர்கொழும்பில் உள்ள கட்டுவான்பட்டி தேவாலயத்தில் ஒரு பேரணி இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த பேரணி இடம்பெறுமாக இருந்தால் அனுரகுமாரவுக்கு ஒரு சவால் இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தலை இந்த பேரணியின் பின்னர் அனுரகுமார சந்தித்தே ஆக வேண்டும். ஒன்றில் இப்போது இருக்கக்கூடிய இரண்டு தெரிவுகள் தான். அனுரகுமார முந்திக் கொள்ள வேண்டும் அல்லது கர்தினால் மல்கம் ரஞ்சித் முந்திக் கொள்ள வேண்டும். யாருடைய அறிக்கை முந்துகின்றதோ அல்லது கர்தினால் மல்கம் ரஞ்சித்தை பொறுத்தவரையில் சில வேளை அவர் அதி உச்சமான கோபம் கொள்வாராக இருந்தால் கட்டுவான்பட்டி தேவாலயத்தில் ஒரு கண்டன பேரணியை அவர் நடத்துவாராக இருந்தால் அது அனுரகுமாரவின் அரசியலில் பெரும் பின்னடைவாக மாறுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இது அரசியல் ரீதியான கூற்றல்ல, இதுவேதான் நடைமுறையாக இருக்கின்றது. இதுவெல்லாம் இவ்வாறு இருக்கின்ற போது இன்னும் ஒரு சந்தேகம் அங்கு வலுக்கின்றது. விசாரணைகளை உரிய முறையில் நடத்தினார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. விசாரணைகளை விடாம, அதாவது விசாரணைகள் தொடர்பில் அந்த விசாரணைகளை கையாண்டவர்களை பார்த்தீர்கள் என்றால் ரவி செனவிரட்ன இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர். அதே போல சாணி அபேசேகர, அதாவது அன்றைய காலகட்டத்திலே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்தவர். அதே இரண்டாம் நிலை அதிகாரியாக இருந்த இப்போது சுவிட்சர்லாந்தில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய நிசாந்த டி சில்வா அவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் மூவரையும் பார்த்தீர்கள் என்றால் கோட்டாபாய ராஜபக்ச பதவிக்கு வந்ததுடன் ரவி செனவிரட்ன கட்டாய விடுப்பில் அனுப்பப்படுகின்றார். சாணி அபேசேகர சிறைகளிலே தள்ளப்படுகின்றார். நிசாந்த டி சில்வா உயிரச்சுறுத்தல் காரணமாக அகதி சஞ்சம் கெட்டு சுவிட்சர்லாந்து செல்லுகின்றார். இவர்கள் மூவர் இருக்கின்றார்கள். இப்போது ரவி செனவிரட்ன இருக்கின்றார், சாணி அபேசேகர இருக்கின்றார். அடுத்து நிசாந்த டி சில்வா. அனுரகுமார கூறியது போன்று இப்போதைய சூழ்நிலையில் அசாத் மௌலானாவை அழைத்து வருவது சாத்தியமா? நிசாந்த டி சில்வாவை அழைத்து வருவது சாத்தியமா? இந்த விசாரணையை நீங்கள் எப்போ எப்படியான வகையில் மேற்கொள்வதற்கு சாத்தியம் இருக்கின்றது? அதனை சற்று தெளிவுபடுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு இன்னும் மேலதிகமான பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஈஸ்டர் ஞாயிறு படுகொலை தானே எல்லோரும் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட கர்தினால் மல்கம் ரஞ்சித் இறுதி எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய பத்து நாள் காலக்கெடுவையும் கொடுத்திருந்தார். ஆனாலும் கூட பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விட்டார். அரசாங்கத்தின் மூளையாக அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் யார், அதனுடைய செயற்பாடுகள் தொடர்பில் என்ன வெளிப்பாடு இருக்கின்றது என்று அரசு தெளிவுபடுத்தவில்லை. ஏன் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னர் அல்லது பிள்ளையான் இது தொடர்பில் விசாரணைக்காக மூன்று மாத தடுப்பு காவல் உத்தரவு வழங்கப்பட்ட பின்னர் கூட கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மற்றையவர்கள் யார் என்கின்ற ஒரு கேள்வியை கூட கேட்காமல் மௌனமாக இருக்கின்றார் என்றால் அவர் மௌன விரதத்தில் இருக்கின்றாரா அல்லது அவர் மட்டில் சந்தேகம் எழுகின்றது, ஏன் அவர் இப்படி இருக்கின்றார்? அவரை பொறுத்தவரையில் அவருடைய நிலைப்பாட்டை கத்தோலிக்க மக்களுக்கு அவர் தெளிவுபடுத்த வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த விவகாரம் தொடர்பில் அதிகமாக அதி உச்சமாக குரல் கொடுத்தவர் கர்தினால் மல்கம் ரஞ்சித். அவர்களுடைய மௌனம் என்பது பலருக்கு சந்தேகத்தை எழுப்புகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை வரை சென்றவர், கோட்டபாய ராஜபக்சவை கடுமையாக எதிர்த்தவர். ஆனால் இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனோடு தொடர்புபட்ட பலர், சுரேஷ் அலையாக இருக்கலாம் அல்லது மகேஷ் சேனநாயக்க கூறியது போன்று புலனாய்வு கட்டமைப்புக்கிடையில் இருந்த விரிசலாக இருக்கலாம், பல விடயங்களை இப்படி தொடர்ச்சியாக விசாரணைகளை செய்திருக்க வேண்டியது. இன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஒரு பிள்ளையானோடு இதனை மட்டுப்படுத்தி விட்டார்களா அல்லது இனி அரசாங்கம் கூறப்போகின்ற பெயர்களில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் உயிரோடு இல்லாதவர்களுடைய பெயரை கூறி பிள்ளையானுடைய கைதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முடிவுக்கு வரப்போகிறதா என்பதுதான் இப்போது எல்லோரிடம் இருக்கக்கூடிய சந்தேகம். விசேட விதமாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய மௌனம் என்பது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஏதோ ஒரு பிழை நடப்பதற்கு கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகிறார் என்ற சந்தேகம் எல்லோரிடமும் இருக்கின்றது. கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தவுடன் பலருடைய விவகாரங்களை அவர் கையாண்டிருந்தார். அதில் பலருடைய விடயங்களை அவர் தூக்கி எறிந்திருந்தார். ஆனாலும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் கோட்டபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த போதுதான் உணர்ந்து கொண்டார், இதனுடைய பின்னணியில் இவர்களும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று. இப்போதைய சூழ்நிலையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த வாரம் அளவில் அவர் ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அந்த சந்திப்பிலே பார்த்தால் சுரேஷ் அலே இருந்திருக்கின்றார். அதே போன்று முன்னாள் கடற்படை தளபதி ஏஆர் மார்ஷல் வசந்த கரன்னாகொட அவர்கள் இருந்திருக்கின்றார். பிள்ளையான் அவர்கள் இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் அவர் சார்பில் ஒருவர் கலந்து கொண்டார் என்று கூறப்படுகின்றது. ஏன் ரணில் விக்ரமசிங்கே இதற்குள் ஈடுபட வேண்டும்? ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஈடுபாடு ஏன் வர வேண்டும்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நல்லாட்சிக்கு எதிராகத்தான் இடம்பெற்றது என்று பேசப்பட்டது. திடீரென ஏன் இதற்குள் ரணில் விக்ரமசிங்கே நுழைவு வர வேண்டும்? அமெரிக்காவின் எஃப்பிஐயினுடைய அறிக்கை வெளியாவது ஏன் அவசர அவசரமாக வெளியாகின்றது? ஒட்டுமொத்தத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதில் என்ன பங்கை வகித்திருக்கின்றார் அல்லது ஏன் அவருடைய ஈடுபாடு இதற்குள் திடீரென அதிகரிக்கின்றது என்கின்ற அச்சம் பலர் மத்தியில் இருக்கின்றது. இது பொதுவான அச்சமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த விவகாரங்கள் பேசப்படாமல் மறைக்கப்பட்டு விட்டனவா? எஃப்பிஐயின் அறிக்கையின் பின்னணி என்னவாக இருக்கின்றது? எஃப்பிஐயின் அறிக்கை இதனுடைய வெளிப்படுத்தலை எப்படி வெளிப்படுத்தியது என்பதற்கப்பால் இதில் திடீரென ரணில் விக்ரமசிங்கவின் நுழைவு, பிள்ளையானை சந்திப்பதற்கான முயற்சி அல்லது மீண்டும் வரப்போகின்ற மாகாண சபையில் பெருவாரியான வெற்றியோடு பிள்ளையான் கிழக்கு மாகாண சபையை கைப்பற்றுவதற்கான கைதாக இது நிகழப்போகின்றதா என்கின்ற சந்தேகம்தான் இருக்கின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், இலங்கையின் புலனாய்வு துறையை பொறுத்தவரையில் மிக மிக பலவீனமான நிலையில் தான் இருப்பதாக இப்போது பார்க்கின்ற செயற்பாடுகளை பார்க்கின்ற போது இருக்கின்றது. அந்த புலனாய்வு கட்டமைப்பு ஒரு முறையான செயற்பாடுகளோடு இருந்திருக்குமாக இருந்தால் இந்த விசாரணை தொடர்பில் இருபத்தி ஓராம் தேதி அறிக்கை வெளியிடுவோம் என்று கூறிய அனுரகுமார திசாநாயக்க அங்கு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் தலைமை அலுவலகத்தை நோட்டமிட்ட போது அங்கு எவ்வகையான ஒரு உயர் அதிகாரிகளையும் அவர்கள் விசாரித்ததற்கான அடையாளங்களோ அல்லது தடயங்களோ இல்லை. அல்லது அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இடங்கள் வேறு இடங்களில் விசாரணை இடம்பெற்றதா என்று தேடி பார்த்த போது அங்கும் அப்படியான விசாரணை இடம்பெறவில்லை என்று சொன்னால் அதனோடு தொடர்புபட்ட பெயர்களோடு உரியவர்கள் கொழும்பிலே மிகவும் ஒரு சாதாரணமான நிலையில் தான் இருக்கின்றார்கள். அவர்கள் மீது எந்த ஒரு அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படவில்லை. அரச பாதுகாப்பு இன்னும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சுரேஷ் சலையாக இருக்கலாம் அல்லது மகேஷ் சேனநாயக்காவாக இருக்கலாம். இந்த பல படை அதிகாரிகள் இன்றும் கொழும்பில் சுதந்திரமாக நடமாடுகிறார். ஆக குறைந்தது இதனுடைய உண்மைத்தன்மையை ஏன் இன்று வரைக்கும் அனுர திட்ட தெளிவாக கூறவில்லை? ஒரு பிள்ளையானோடு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முடிய போகின்றதா, அல்லது பிள்ளையான் மட்டும்தான் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், இன்னும் பலர் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்ல போகிறார்களா? எதுவுமே தெரியாமல் தொடர்கின்ற குழப்பம் இருக்கின்றது. ஆனால் கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த இடத்தில் ஒரு நிதானத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டி இருக்கின்றது. தொடர் நிதானம் என்பது உங்கள் மீதான சந்தேகத்தை அதிகரிக்க செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு நெருங்கி கொண்டிருக்கின்ற போது நீங்கள் இருபத்தி ஓராம் தேதி ஆறு வருடங்களை நினைவு கூர்ந்து ஒரு கருப்பு கருப்பு பட்டி போராட்டத்தோடு இந்த ஆறு ஆண்டுகளையும் கடத்திவிட்டு அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பத்தில் இப்போது பிள்ளையானை கைது செய்திருக்கின்றார். இனி வரப்போகின்ற கைதுகளும் இடம்பெற்று இதில் நீதி நிலைநாட்டப்படும் என்கின்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது என்று அனுரகுமாரவுக்கு உள்ளூராட்சி தேர்தலுக்கு நற்சான்று பத்திரம் கொடுக்க போகிறீர்களா, அல்லது அனுரகுமார இதற்கு பொறுப்பு கூறுகின்ற வகையில் இருபத்தி ஓராம் தேதி அறிக்கையை வெளிப்படுத்தப் போகின்றீர்களா?
ஒட்டுமொத்தத்தில் இலங்கையின் புலனாய்வு கட்டமைப்பு சீர் சீரடைந்து வருவதாக நீங்கள் கூறினாலும் அது சீர்குலைந்து இருப்பதாகத்தான் உங்களுடைய செயற்பாடு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையின் புலனாய்வு கட்டமைப்பு நெருக்கடியான நிலையில் இருக்கின்றது. ரணிலினுடைய வருகை என்பது இந்த சூழ்நிலையில் அனுரவின் ஆட்சிக்கும் ஆபத்தாக அமைவது போன்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். ரணிலின் வரவு, சுரேஷ் அல மற்றும் வசந்த கருணாகுடவோடு ரணில் நடத்திய சந்திப்பு, பிள்ளையானை சந்திக்க முயற்சி செய்வது என்கின்ற எல்லாம் ஒரு குழப்பமாக இருப்பதனால் என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு இன்றைய seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.